வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல கோசல நாட்டுல குற்றமே இல்லை, கோபமே இல்லை, தாழ்வே இல்லைன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட உன்னதமான நாட்டுல சில விஷயங்கள் மட்டும் நெறி கடக்குமாம், குறி அழியுமாம், சிறியதாகுமாம், வெறி கொள்ளுமாம். என்ன இது? கம்பர் ஏன் இப்படி சொல்றாரு? வாங்க பார்க்கலாம்.
நெறி கடந்து பறந்தன நீத்தமே, குறி அழிந்தன குங்குமத் தோள்களே, சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே, வெறியவும் அவர் மென் மலர்க் கூந்தலே.
இது கம்பருக்கே உரிய ஒரு அற்புதமான சொல்லாடல். முதல் வரி, நெறி கடந்து பறந்தன நீத்தமே. நெறி கடப்பதுன்னா என்ன? வழியை விட்டு விலகி போறது, தடம் மாறுவது. பொதுவா இதை தப்பான செயலுக்கு சொல்லுவோம். ஆனா கம்பர் சொல்றார், கோசல் நாட்டுல அப்படி நெறி கடந்து போறது எது தெரியுமா? நீத்தம், அதாவது பெருவெள்ளம் மட்டும்தானாம். ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும்போது கரை கடந்து பாதை மாறி பறந்து ஓடுமே தவிர அந்த நாட்டு மக்கள் யாரும் அறநெறியை கடந்து நடக்கவே மாட்டார்களாம். அடுத்த வரி, குறி அழிந்தன குங்குமத் தோள்களே. குறி அழிதல்னா அடையாளம் அழிஞ்சு போறது, சொன்ன சொல்லை மீறுவது, இலட்சியம் தவறுவது. ஆனா கோத்தல நாட்டுல எது குறி அழியுதாம்? பெண்களின் அழகான தோள்களிலே பூசி இருக்கிற குங்குமம் மட்டும்தானாம். நனைக்கும் நீராலோ நெஞ்சுக்கு நெருக்கமான அரவணைப்பினாலோ நெத்தியில வச்ச திலகம் மறையலாம். ஆனால் அந்த தேசத்து மனிதர்களின் நெஞ்சில் பதிந்த குறிக்கோளோ, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளோ, அவங்க கிட்ட ஊறி போன நற்குணங்களோ ஒருபோதும் வழிமாறாதாம். எப்படி ஒரு உவமை பாருங்க. பெண்களின் அழகை சொல்லும் அதே நேரம் மக்களின் உறுதியையும் பண்பாட்டையும் இணைத்துச் சொல்றார் கம்பர். மூன்றாவது வரி, சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே. சிறிய அல்லது தேயும் அப்படின்னா குறைஞ்சு போறது, சின்னதாகிறது, வளைந்து போறது. பொதுவா இது ஒரு குறைபாட்டையோ தாழ்வையோ குறிக்கும். கோசல் நாட்டுல எது அப்படி சின்னதாகி தேய்ந்து போகுதாம்? அழகான பெண்களின் மெல்லிய மருங்குல், அதாவது இடை மட்டும்தானாம். அந்த இடைகள் அழகுக்காக அப்படி மெல்லியதாக சிறியதாக இருக்குமே தவிர அந்த நாட்டில் யாருடைய மனதும் செயலும் சிரித்து போகாது, எந்த நற்குணமும் தேய்ந்து போகாது என்கிறார் கம்பர். கடைசி வரி, வெறியவும் அவர் மென் மலர் கூந்தலே. வெறி அப்படிங்கிற சொல்லுக்கு மனம், மயக்கம், பித்து நிலை அப்படின்னு பல பொருள் இருக்கு. எதிர்மறையா பார்த்தா அது குடிவெறி, கோப வெறி மாதிரி. கம்பர் இங்க சொல்றார், கோசல நாட்டுல எது வெறி கொள்ள வைக்குதாம்? பெண்களின் கூந்தலில் சூடியிருக்கிற மென்மையான மலர்களின் மென்மலர் நறுமணம் மட்டும்தானாம். அந்த மலர்களின் வாசனை தான் அப்படி மயக்கத்தை தருமே தவிர அந்த நாட்டுல யாருக்கும் வேறு எந்த விதமான வெறியோ தீய மயக்கமோ கிடையவே கிடையாது.
எவ்வளவு நளினமா சொல்றாரு பாருங்க. ஆக இந்த ஒரு பாடல்ல கம்பர் என்ன செய்யறார்னா, பொதுவாக எதிர்மறையாக பார்க்கப்படுற நெறி கடத்தல், குறி அழிதல், சிறிதாதல், வெறி கொள்ளுதல் போன்ற சொற்களையெல்லாம் எடுத்து அவற்றை வெள்ளம், குங்குமம், பெண்களின் இடை, கூந்தல் மலர்னு இயற்கையான அழகான விஷயங்களுக்கு மட்டும் பொருத்தி கோசல நாட்டு மக்கள் இந்த குறைகள் எதுவுமே இல்லாம எவ்வளவு உத்தமமா வாழ்ந்தாங்கன்னு சொல்றார். இதுக்கு பேரு ஒழிப்பணின்னு சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் மட்டும்தான் இப்படி இருக்கு, மற்றபடி மக்கள் அப்படி இல்லைன்னு சொல்றது. கம்பனின் கவிநயம் இருக்கே, அது சொற்களை வச்சு விளையாடுறதுல தனி அழகு. ஒரு குறையும் இல்லாத நாட்டை வர்ணிக்க குறைகள் போல தோன்றும் சொற்களையே பயன்படுத்தி அந்த நாட்டின் மேன்மையை இன்னும் அழகா உயர்த்தி காட்டுறாரு. நன்றி. அடுத்த பாடலில் சந்திப்போம்.